இது என் உத்தரவு, மீறினா கடுப்பாயிருவேன்.
ஸோ அப்படியே வந்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
என்ன
மயிறு
பேப்படங்கள் எல்லாம் காட்டைக்குள்ள வீடுகள் எல்லாம் காட்டுவாங்க. அந்த கண்ணுக்குள்ள இதை விழுந்துச்சு.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு
இவ்வளவு ஆடு மாடு மேய்ஞ்சி தெரிஞ்ச ஒரு இடம்.
உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
காணியை சுற்றி வளைச்சு அப்படியே அடைச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் இவங்களுக்கு வந்து இந்த காணி தேவைப்படுறது தெரியல, எடுக்க போகிறாங்க போல எனக்கு.
உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன புரியுதா?
Please subscribe.
Subscribe, subscribe.
இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ரொம்ப ரொம்பவே பழமையான வெளிச்ச வீடு உண்டு. அதாவது இது வந்து உள்ளாந்தர் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது.
எஸ்.
அதுவும் வந்து இது கட்டப்பட்ட வருடம் வந்து பார்த்திங்கன்னா 1916ஆம் ஆண்டு வந்து கட்டப்படுது. நாங்கள் வரும்போது உள்ளால மேலாலெல்லாம் சத்தம் கேட்குது, ஏதோ ஒரு பறவை ஒன்று உள்ளே வந்து நிற்குது. ஸோ என்ன பறவை என்று சொல்லி உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
பூரிப்பு
புறா நிற்குது மேலே. ஆனால் இந்த எல்லா வெளிச்ச வீடுக்கையும் புறா தான் நிற்கும். வேணே படத்துலையும் புறா தான் நிற்கிறது.
ஆமா, இவர் சொல்றது கரெக்ட் தான்.
கண்ணுக்குள்ள எல்லாம் கொட்டு வந்துடுறா பண்ணுற சேட்டியை பாரு. புறா புறா தெரியுதா? நல்லா பறந்துட்டு
தெரிகிறதா?
மேலே அண்ணாந்தை பார்க்கலாம் கிடையாது. நான் போன வாட்டியும் வரும்போது இதுக்கு மேலே ஏறி போகலாம்ன்றது ட்ரை பண்ணினேன். நான் இதால எல்லாம் ஏறி போகிறது டேஞ்சர். எப்போ முறிஞ்சு விழுமுண்டா யாருக்குமே தெரியாது. என்ன ஏறா?
என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கா? ஒரு விவஸ்தையே இல்லையே.
கண்ணுக்குள்ள இதை விழுந்துச்சு.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு
அதாவது உங்கள் ஊரில் யாராச்சும் லவ் பண்ணுறாங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தா தெரியும். கேர்னர் லவ்வர்ஸ் என்ன 3 பேருமே வந்து அப்படி ஏஆர்ஐ 3 பேரை கட்டியிருக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க?
எனக்கு இப்பயே தெரிஞ்சு ஆகணும்.
2 பேரை தானா வெட்டுறாங்க, 3 பேரை வெட்டிருக்காங்க. இல்லாட்டிக்கு ஒரே ஆள்கிட்ட பேரும் தெரியாது. இதுக்குள்ள ரெண்டா உடைஞ்சே விழுந்து நம்ம நாங்கள் புளியலை போ.
கரெக்ட்ல
இதுதான் காரைநகர் கோவளம். இதை மேலே கொண்டு வாங்க கையை மேலே.
ஃப்ளோவா சொல்றீங்க, பட் புரியுற மாதிரி சொல்லுங்க.
மேலே இங்கல் சைடு, இங்கல் சைடு கொஞ்சம் இங்கல் ஒன்றாங்க.
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை முருகா.
அகட பாண்டியனா.
கடைசியாக பிடித்து விட்டோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கை எஞ்சால எஞ்சால இங்கே கொஞ்சம் கொண்டாங்க. அப்படியே வச்சுக்கோங்க. தொட்டுட்டீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏற போறீங்க. இதில் எல்லாம் ஏறி பார்க்கலாம். ஏறி நான் கொலகேசில் நான் உள்ளுக்க போயிடலாம். அது உன்னையெல்லாம் கூட்டிட்டு வந்தது.
பிச்சு பிச்சு ராஸ்கல்.
அப்படியே வந்து உன்னையே விட்டுட்டு போயிடுவேன். அப்படியே வந்து மேலே ஒரு கைக்கிறது பாருங்களேன், அந்த வியூ வந்து எப்படி இருக்குன்னு.
ஆகட்டுங்க, அப்படியே செய்யறேன்.
ரொம்பவே வந்து பழமையான ஒரு கட்டிடத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம்.
அப்படியா? எப்ப
உண்மையாக வந்து பழமையானதுதான் இது. 1916ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. வெளியில் நின்று அந்த தோட்டத்தை பார்க்குறதுக்கு ஏதோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கட்டுறதுக்கு வந்து மேலே இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு போய் ஏறி பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் ஏறி போக முடியாது.
நான் அங்க நிக்கிறேன்.
அப்படியே வந்து பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கடல் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் நீங்கள் அங்கால வந்து இந்தியா அந்த கரை போல இருக்குது. இந்த கடலை தாண்டி அங்கால இந்தியா, அங்கால இந்தியா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கு நடுவில் வந்து இருக்கிற கடல் தான் இந்த பகுதி.
எங்க ராஜா போற? ஏன் போய் சொல்ற?
ஸோ அப்படியே வந்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
என்ன
மயிறு.
இதுவும் வந்து அந்த காலத்து ஒரு கட்டிடம் தான். ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம், அப்படி வாங்க.
இன்னைக்கு வந்து பெரிய அப்பா.
ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே பழைய கால கட்டிடம்னு சொன்னால் இப்போ தான் அந்த செங்கல்ல வச்சு, செங்கல் இல்லாட்டிக்கு மற்ற அரிகள் எல்லாம் வச்சு ரொம்ப சின்னதாக செய்வாங்க. இல்லை பாருங்கள் என்ன சைஸில் வந்து இருக்குண்டு எல்லாமே.
நீங்க பேசுறதையெல்லாம் பார்த்தா உங்க அப்பா ரொம்ப பெரிய ஆளா இருப்பார் போல இருக்கு.
ஸோ உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேப்படங்கள் எல்லாம் காட்டிக்கல வீடுகள் எல்லாம் காட்டுவாங்களே, அந்த கீழே அடுப்பெல்லாம் வச்சு எரிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறதால வந்து இதெல்லாம் அப்படியே இருக்குது.
இடுப்பா, இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு.
ஸோ அங்கால வந்து ஆமி தான் இருக்குது. ஆமிக்காரங்க நேவிக்காரங்களோட வந்து ஒரு வேன் ஒன்று வந்து இருக்குது. கடல் தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க போல இருக்குது. ஸோ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆச்சிரமம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கால போய் பார்க்கலாம், தெரியல வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் சுற்றி பார்க்கலாம் இங்கே போயிட்டு.
போய.
ஸோ காரைநகரில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது உண்மையாகவே வந்து. அதுக்கும் இப்போ வந்து ஒரு டாக்டர் எல்லாம் வந்து ஏதோ கடையெல்லாம் திறந்து வச்சுக்கிறார். ஸோ அதுக்கெல்லாம் போக போகிறோம்.
இது என் உத்தரவு, மீறினா கடுப்பாயிருவேன்.
அந்த காரைநகருக்குண்டே தனித்துவமாக இருக்கிறதோ அந்த இடங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து போக போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எல்லாமே வந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு வந்து இப்படி வந்து எங்களுக்கு ஊக்குவிக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Please subscribe.
Subscribe, subscribe.
1816ஆம் ஆண்டு. ஸோ மன்னிக்கவும் வந்து வீடியோவில் வந்து 1916ன்னு சொல்லிட்டேன். இது வந்து 1816ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம்.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார்.
ஸோ காரைநகரில் வந்து ரெண்டாவதாக இருக்கிற இடம் வந்து ஆலவாய் ஆச்சிரமம். ஸோ இதை வந்து நான் நினைச்சேன் இப்போ வந்து இயங்கி கொண்டிருக்குதுன்னு. ஆனால் வந்து அங்கால நேவின்ற கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து எதுவுமே வந்து இயங்கையில். இது 1940ஆம் ஆண்டுலேருந்து 1970ஆம் ஆண்டு வந்து அப்போ மட்டும் இயங்கின ஒரு ஆச்சிரமம்.
அப்படி சொல்லு.
இப்போ வந்து பாதுகாப்பு மட்டும் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வர்றது. ஸோ இதை பற்றி வந்து முழுமையான விவரம் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
சரி, ஃபீல் பண்ணாதீங்க விஷயத்தை.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது இங்கால நான் நினச்சேன் இந்த போட்டை பார்த்துட்டு இங்கால வந்து உண்மையாகவே வந்து ஏதோ ஒரு ஆச்சிரமம் மட்டும் நடக்குதாக்கும். ஸோ இனி வர டைமில் வந்து வருவோம் அப்படின்ட்டு
முடிகிறது.
போயிட்டேன். ஆனால் கிட்ட வந்து போட்டை வடிவாக பார்க்கும்போது தான் தெரியுது, இது வந்து 1970ஆம் ஆண்டு மட்டும்தான் இங்கே வந்து ஆசிரமம் வந்து நடைபெற்றிருக்குது. அதுக்கு பிறகு வந்து இந்த இடத்த வந்து பாதுகாத்து கொண்டு வாராங்க அப்படின்னு. இந்த சின்ன வயசுலேருந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு தெரியும்.
That's true.
அப்போ எல்லாம் வந்து இந்த மைண்ட் செட்னு சொல்லி இங்கே இடங்கள்ல வந்து ஒரு இடத்துலையுமே இல்லை.
That's true.
ஆனால் இப்போ வந்து இதுகளை வந்து நட்டு வச்சுக்கிறாங்க.
That's true.
So உள்ளுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தொங்கல் மட்டும் மைண்ட் செட்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உண்மையாக வந்து இது என்னத்துக்காக போட்டிருக்கிறாங்களோ தெரியா?
ஊர்க்காரன் கிடைக்கிறான்டா. உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
ஏன்னா இது நாங்கள் வரைக்குள்ள எவ்வளவு ஆடு மாடு மேய்ஞ்சி தெரிஞ்ச ஒரு இடம்.
நீ தான் சொல்லிக்கிட்டு திரியிற.
ஸோ அதெல்லாம் அப்போ ஆடு மாடுக்கே பட்டு வந்து மைண்ட்ஸ் படாமல் அதே வந்து தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கு உண்மையாக வந்து இருந்திருக்குமோ இல்லையோ வந்து எனக்கும் தெரியாது. ஆனால் நாங்கள் வரும்போதெல்லாம் ஆடு மாடு மேய்கிற ஒரு இடம் இதெல்லாம். ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி மைண்ட்ஸ் இருந்தால் அதுகள் எல்லாம் உணர்ந்திருக்கும் ஒரு காலகட்டத்தில். ஆனால் எதுக்காக வந்து இப்போ இதில் மைண்ட்ஸ் அண்டு வந்து போட்டிருக்கிறாங்களோ வந்து தெரியலை.
உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதுவும் வந்து காணிக்கு எல்லை கட்டை அடிக்கிற மாதிரியே அப்படியே வந்து ஒரு லைனுக்கு வந்து நேராக வந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த ரோட்டு கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணியை சுற்றி வளைச்சி அப்படியே அடிச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் இவங்களுக்கு வந்து இந்த காணி தேவைப்படுறது தெரியல, எடுக்க போகிறாங்க போல எனக்கு.
உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன புரியுதா?
இது வந்து அந்த மைன்ஸ் இருக்குன்னு சொன்ன இடத்துக்கு இங்கால இருக்கிற ரோட்டு, இதால் அப்படியே போனால் காரைநகர். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தார் ரோட்டு வந்து போட்டிருக்குறாங்கன்னு சொன்னால் அந்த காணிக்குள்ளெல்லாம் கால் வச்சுருப்பாங்க. அந்த காணிக்குள்ளெல்லாம் மான் நின்றுருக்கும், வேலை செய்தாக்கள் எவ்வளோ பேர் நின்றுருப்பாங்க. ஆனால் இப்போ மைன்ஸ் வந்து அதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு போட் போட்டிருக்குறாங்க. இது என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாம கிடக்கு.
பாத்தியாடா, ரகசியமா வார்த்தைகளை சொல்லி
சிங்கள ஏரியாங்களை சில இடங்கள் அந்த கொஞ்சம் கொஞ்சம் குடும்பம் ஒதுங்கி இருப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ எங்களோட ஊர் இருக்குது.
ஒதுக்கி வச்சுக்கிறாங்க, விலக்கி வச்சுட்டாங்களோ, தனிமைப்படுத்தி வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது உண்மையாக.
அப்படியே.
இன்னும் பஸ் கூட இங்கே ஓடுற இல்லையாமே என்ன?
இல்லை இல்லை, 180 குடும்பம் இருக்குது.
180 குடும்பம் இருக்கிறீங்க. ஒரு பஸ் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஓடத்தானே வேணும் ஐயா?
டெபினெட்லி.